வீடியோ பாக்குறாங்க சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
வாங்க வீடியோ
வாங்க வீடியோ போவோம்.
ஒரு போட் ஒன்று பாருங்க, எப்படி இங்கே நின்ற இடத்துல நின்று கொண்டு சுற்றி கொண்டிருக்கு, இப்படி சுற்றி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி. தண்ணியை பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் தான் தோன்றும் அப்படி இருக்கு. இங்கே பாருங்க, அம்மா சோறு எப்படி கடவுளே, ஓட்டில் போக சொல்லி கேட்டதே குற்றமா இப்படி வச்சு செய்கிறாங்க.
வாழ்க்கையில முதல் முதல்ல நான் போட்ல வந்திருக்கிறேன். ஆனா
கூடுதலா போட்டுகள் பெறணும், எல்லாரும் ஓடி ஓடி பெரட்டுறது. இந்த
நிறைய பேர் வந்து சிறுவர்கள், மற்றது வந்து பெண்கள், நிறைய அம்மாமாரெல்லாம் வந்திருந்தாங்க. லீவு நாள் தானே.
தண்ணி ஊத்துதல், தண்ணி அடித்தல், நிறைய போட்டிகள் இருக்கு.
தண்ணி அடித்தல்,
டூருக்கு எங்க போக போறோம்? எங்க போவோம் டூருக்கு? நீங்க சொல்லுங்க அண்ணா. பஸ் எல்லாம் ரெடி.
Welcome back. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே கில்மன். இன்றைக்கு மே தினத்துல வந்து நின்று கொண்டிருக்கிறோம். எல்லா உறவுகளுக்கும் மே தின வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து மன்னார்ல பேசாலையில் நின்று கொண்டிருக்கிறேன். அதுவும் நடுக்கடல்ல மிதந்து கொண்டிருக்கிறேன். நான் எல்லா உறவுகளையும் சந்திக்க வந்து அண்ணா வணக்கம். அண்ணா என்ன மாதிரி மே தினம் வந்து என்ன மாதிரி போய் கொண்டிருக்கு?
வணக்கம். எல்லாருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மே தின தின வாழ்த்துக்கள். அதாவது மே தினம் இன்றைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலா நடக்குது. எங்க ஊர்ல கொஞ்சம் போட் ரேஸ்.
பேசாலையில வந்து மேதனம்னு சொல்லி சொன்னா நிறைய போட்டிகள்லாம் பிரட்டுவாங்களான்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதை பாக்குறதான் நான் வந்து. ஆனா இந்த தான் வாழ்க்கையில முதல் முதல்ல நான் போட்ல வந்திருக்கிறேன். ஆனா
கூடுதலா போட்டுகள் பெறணும், எல்லாரும் ஓடி ஓடி பெரட்டுறது. இந்த முறை எங்களுக்கு போட் கொஞ்சம் குறைவு. இந்த முறை கொஞ்சம் ஸ்பெஷலா செய்யல.
வேற எங்க என்ன நிகழ்ச்சி நடக்கும் இப்ப நீங்க கூடுதலா?
இங்க நமக்கு கயிறு இழுத்தல், பலூன் உடைத்தல், தலைவாணி அடித்தல், அப்படின்னு பார்த்தா தண்ணி ஊத்துதல், தண்ணி அடித்தல், நிறைய போட்டிகள் இருக்கு.
தண்ணி அடித்தல்,
பானை உடைத்தல், அதெல்லாம் நிறைய போட்டிகள் இருக்கு. இன்னும் நடக்கல, இனிதான் ஆரம்பிக்க போகுது. மியூசிக் ப்ரோக்ராம் எல்லாம் இருக்கு.
போட் ரேஸ் எல்லாம் என்ன மாதிரி போட் ரேஸ் எல்லாம்
போட் ரேஸ்லாம் காலமே முடிஞ்சிட்டு நீங்க பிந்தி வந்துட்டீங்க.
சரி பரவாயில்ல. இப்ப நம்ம வந்து போட் ஓடுறதை வந்து நம்ம வீடியோல பார்க்க போறோம்.
வீடியோல பார்க்க போறோம். பார்த்து மகிழுங்க.
எங்கடா யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வழங்குற காணொலி ஒவ்வொன்றும் வந்து கொண்டிருக்கும். நம்ம பேசாலையில ஃபன் எடுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
மன்னார் பேசால வாராக சர்ப்ரைஸ் பண்ணுங்க. பாக்குறாங்க, வீடியோ பாக்குறாங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
வீடியோ வாங்க வீடியோ போவோம்.
நான் முதல்ல சொன்னது போல நாம் வந்து இப்போ மன்னாரில் பேசாலை என்ற இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், மே தினத்துக்கு நிறைய உறவுகள் வந்து வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சோதனைகள்லாம் நடந்திருக்கு. நிறைய நிகழ்ச்சிகள் வந்து நடைபெற போகுது. அதை பார்க்குறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய போட்டுகள் வந்து லைனில் அடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தொழிலாளர் தினத்துக்காக யாருமே தொழிலுக்கு போகலை. தொழிலாளர் தினம்னாலே நிறைய இடங்களில் வந்து சிறப்பான முறையில் நடைபெறும். அந்த வகையில் நிறைய இடங்களில் நடைபெற்று கொண்டிருந்து நாங்கள் வந்து பேசாலையில் சிறப்பான முறையில் படகு போட்டிகள் எல்லாம் இருக்குதாம். அதை பார்க்குறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இதில் பாருங்கள், நிறைய சிறுவர்கள் வந்து விளையாடி கொண்டிருக்கிறாங்க. அதை பார்த்தாலே தெரியும், நிறைய பேர் வந்து வந்திருக்கிறாங்க, வந்து கொண்டும் இருக்கின்றார்கள். இதில் பாருங்கள், நிறைய கொடிகளோட நிறைய கொட்டகைகள் அமைத்து சரியான முறையில் இந்த நிகழ்வு வந்து ஆரம்பமாக காத்து கொண்டிருக்கு. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம்.
லீவு நாள் என்பதால் சிறுவர்கள் வந்து கடலில் குளிச்சு கொண்டு போட்டில் எல்லா இடமும் சுற்றி கொண்டு இருந்தாங்க. இந்த பாருங்க, இதில் போட் ஒன்று போகுது, எவ்வளோ வேகமாக போகுதுன்னு சொல்லி. அதாவது வந்து போட்டில் வந்து ஒவ்வொரு இன்ஜினுக்கு ஏற்ற மாதிரி போட் வந்து வேகமாக ஓட வலிக்கிட்டு, அதாவது வந்து கடல் தொழில் செய்கிறார்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 20 ஹோர்ஸ் பவர், 40 ஹோர்ஸ் பவர் அப்படி ஒவ்வொரு பிரிவு பிரிவாக இருக்குது. அந்த வகையில் கடல் தொழில் செய்கிறது நீங்கள் யாரும் வீடியோ பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வழங்குற காணொலி ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். இந்த காணொலி பற்றின கருத்தை வந்து கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க பார்க்கலாம். இந்த நிகழ்வு வந்து ஆரம்பமாக இன்னும் சில மணித்தியாலம் வந்து இருக்கின்றது. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. அதையும் முதலே வந்து வீடியோ எடுப்போம்னு சொல்லி போட்டு முன்னுக்கே வந்துட்டோம். இதில் பாருங்கள், நிறைய போட் வந்து ஓடிக்கொண்டிருக்கு. சரியாக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கு. அதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சில போட் வந்து சுற்றி சுற்றி அதிலேயே ஓடுது. பாருங்க, நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்னு பாருங்கள். இதில் பாருங்கள், நிறைய பேர் வந்து சிறுவர்கள், மற்றது வந்து பெண்கள், நிறைய அம்மாமாரெல்லாம் வந்திருந்தாங்க. லீவு நாள் தானே, குறிப்பாக தொழிலாளர் தினம்னு சொல்லி சொன்னால் அந்த நாள் வந்து லீவு நாள், விடுமுறை. அந்த வகையில் நிறைய பேர் வந்து குடும்பங்களோட நிறைய இடங்களுக்கு சமைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் சமைச்சி எல்லாருமா இருந்து உணவு உண்பாங்க. மற்றது வந்து நிறைய பேர் வந்து கடல் தொழில் செய்கிறவங்க வந்து கடலை சுற்றி பார்ப்பாங்க. மற்றது வந்து நிறைய பேர் வந்து கடலில் போட்டிகள் நடத்தி படகு போட்டிகள் நடத்துவாங்க. அப்படி நிறைய இது நிகழ்வுகள் வந்து நடைபெறும். அதில் பாருங்கள், இதில் ரெண்டு சின்ன பொடியங்க வந்து வலிக்கிட்டாங்க, பார்த்தாலே தெரியும். நாங்களும் பார்த்து கொண்டு இருந்தோம், யாராவது கிடைப்பாங்க படகுல உள்ளே போவோம்னு சொல்லி. அந்த வகையில் பார்ப்போம், யாரும் கிடைக்கிறாங்களான்னு சொல்லி பார்ப்போம். இதில் பாருங்கள், போட்டெல்லாம் ரிவேஸில் வருது பார்த்தீங்களா, பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இந்த கடல் வந்து ஆழம் கொஞ்சம் குறைவு, கொஞ்சம் தூரம் போக போக தான் ஆழம் கூட. இதில் அங்கால பாருங்கள், டோலர் மாதிரி கொஞ்சம் படகுகள் தெரியுது. இன்றைக்கு எல்லாம் விடுமுறை தானே, யாருக்கும் தொழிலுக்கு போகலை. அதால் வந்து எல்லாமே கரையில் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க, நங்கூரம் போட்டு நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நிறைய நிகழ்வுகள் வந்து நடைபெற காத்திருக்கு. அதால் எல்லாரும் கரையெல்லாம் நிற்கிறாங்க. இல்லை பாருங்கள், எவ்வளோ வேகமாக போகுதுன்னு அந்த போட்டை பாருங்கள், ரெண்டும் போட்டிக்கு ஓடிக்கொண்டிருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு போட்டை ஒன்று பாருங்கள், எப்படி இங்கே நின்ற இடத்துல நின்று கொண்டு சுற்றி கொண்டிருக்கு. நம்ம அந்த பைக்குகள் மட்டும் வந்து சைக்கிள்களை வந்து நின்ற இடத்துல சுற்றுவோம், அதே மாதிரி போட்டையும் சுற்றி காட்டுறாங்க. இங்கே யார் எப்படின்னு இரண்டு மூணா இருக்குது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஒரு போட் பிரட்டு வாங்கலாம். இதில் பாருங்கள், எப்படி எங்கே தூக்கி தூக்கி போடுது. மாசு ஒரு எப்படி தூக்கி போடுதுண்டு. அங்கே பாருங்கள், ரெண்டு பேர் தான், ரெண்டு பேரும் சின்ன ஆக்கள் மாதிரி தான் இருக்குது. ஆனால் தூக்கி தூக்கி போடுது, எப்படி சுற்றி கொண்டு இருக்காங்களான்னு சொல்லி. போ, நான் இன்றைக்கு தான் உண்மையில் முதல் முதல்ல இன்றைக்கு தான் நான் வந்து பார்க்குறேன், இப்படி தொழிலாளர் தினத்தில் இப்படி நடக்குமான்னு சொல்லி பார்க்குறேன். இன்னொரு போட் ஒன்று வருது, அதையும் பார்க்குறதுக்கு வந்திருக்கணும். இங்கே பாருங்க, இவ்வளோ நேரம் முதல்ல நின்று சுற்றுறாங்கன்னு சொல்லி. அம்மா சாரி, அவங்க பிரட்டாம விட மாட்டாங்க போல இருக்கே, அப்படி சுற்றுறாங்க. இஞ்சி எப்படின்னு சொல்லி இங்கே சில நேரம் முன்னுக்கு எப்படி தூக்கிட்டு வருது. இங்கே பாருங்க, இங்கே மற்ற பக்கம் சுற்றுனாங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ கொஞ்சம் எப்படி தூக்கி தூக்கி போடுதுன்னு. ஆனால் கடல் அலை வந்து இதில் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. பெரிய அலைகள்னா இன்னும் கொஞ்சம் வேகமாக தூக்கி போடும். சில நேரம் போட்டெல்லாம் சும்மா போகிற நேரம் காற்றுல போகிற மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, அப்படியே வந்து ஒரு போட் உண்டு சும்மா காற்றுல போன மாதிரி இருந்து இங்கே சுற்றுறாங்க பாருங்க. அம்மா சோறு எப்படி அதுல நின்று சுற்றுறாங்க, பார்க்கவே உண்மையா வேற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. இங்கே ரெண்டு போட் வந்து எவ்வளோ போட்டி வேகமாக ஓடுது. நாங்களும் போட்டில் போகிறது தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். யாரும் வந்து அதில் ஏறி போய் நடு கடலில் வந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி நினைச்சு கொண்டிருக்கிறோம். அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் வந்து போட்டில் எல்லாமே ஓடி தீராங்க, எங்களை ஏற்ற மாட்டேன்னு சொல்லி நினைக்கிறேன். இதில் பாருங்க எப்படி அப்பையும் விடாமல் திரும்பி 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 போட்டில் சுற்றி கொண்டு இருக்கிறாங்க. அந்த இதில் பாருங்க எவ்வளவு வேகமாக சுற்றுறாங்கன்னு சொல்லி. அங்கால வந்து தெரியாதெல்லாம் பெரிய டோலர்கள் தெரிஞ்சு கொண்டிருக்கு. யாருமே தொழிலுக்கு போகல. பெரிய பெரிய டோலர்கள் போட் வேகமாக போகுது பாருங்க. இந்த பாருங்க, அந்த இன்ஜின் 40 ஹோர்ஸ் பவர்னு நினைக்கிறேன். எப்படி போகுதுன்னு சொல்லி அப்படியே கரைக்கு ஒரு போட் ஒன்று வருது பாருங்க. இப்போ இதில் தான் நாம் ஏற போகிறோம். கரையில் வந்துட்டு போட் சரியா, இதில் தான் நம்ம ஏறி கடலுக்குள்ளே போக போகிறோம். எல்லாம் ரெடி ஆகுது. ஏறி போய் கடலுக்குள்ள, நான் இது வரைக்கும் போட்டில் கடலுக்குள்ளே போனதே இல்லை. இதுதான் முதலாவது தரம். ஐயோ பார்க்கவே பயமாக இருக்குது. நண்பர்களோட கடலுக்கு உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தாலே தெரியும் வேகமாக போட் போய் கொண்டிருக்கு. கரையில் இரண்டு பக்கமும் நீர் வந்து வேகமாக அடிக்குது பாருங்க எப்படி அடிக்குதுன்னு சொல்லி. அதுவும் அலைகள் வந்து பெருசாக வரும்போது தூக்கி தூக்கி போடுது. அவ்வளவு பயமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் இது வரைக்கும் இப்படி போட்டில் போனதே இல்லை, இதான் முதல் தரம். அப்போ இருந்தும் சொன்னேன் ஓரளவு மெதுவாகவே போங்கன்னு சொல்லி, ஏன்னா பயமாக இருக்குது. நார்மலாக தான் போய்க்கொண்டிருக்கு. இதில் பாருங்க பெரிய அலைகள் இல்லை, அதால் வந்து நார்மலாக தான் போய்க்கொண்டிருக்கு. எல்லா நண்பர்களோடையும் நிறைய உறவுகளை சந்திக்க கிடைச்சிது. இங்கே வந்து நிறைய பேர் வந்து என்னை சந்திச்சு கதைச்சாங்க. இதை பாருங்க, இதில் ரவுண்ட் அடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பா தலை சுத்த போகுது இன்றைக்கு பாருங்க எப்படி சுத்துன்னு சொல்லி. ஆனால் மிகவும் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, மிகவும் சொல்ல முடியாத அளவு நல்லா இருக்குது. ஆனால் தலை சுற்றுற மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, அவங்க நண்பர்கள் எல்லாம் வந்து கடல் தொழில் செய்கிறவங்க, அவங்களுக்கு வந்து இது பழகிட்டு, ஆனால் எனக்கு வந்து இது புதுசாக இருந்து ரவுண்ட் அடிச்சு கொண்டு இருக்கிறாங்க. சரியா, இந்த பாருங்க, ஒருவேளை இதில் வச்சு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பிரட்டி விட்றாம பார்த்து முதல் வந்திருக்கேன். இந்த பாருங்க எப்படி சுற்றி கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி. தண்ணியை பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் தோன்றும் அப்படி இருக்கு. இங்கே பாருங்க அம்மா சோறு எப்படி கடவுளே, ஓட்டில் போக சொல்லி கேட்டதே குற்றமோ இப்படி வச்சு செய்கிறாங்க.
எல்லாரும் கரையில் பிடிச்சி கொண்டு இருக்காங்க. நானும் நல்லா பிடிச்சி கொண்டு தான் இருக்கேன். ஏன்னா சரியான பயமாக இருக்குது, முதல் தரம் தானே. கரையில் வந்து வேறு படகுகள் வந்து வேகமாக போய் கொண்டு இருந்து நிறைய படகுகள் வந்து சாகசங்கள் காட்டி கொண்டு இருந்தாங்க. மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில் மன்னார் வந்து விவசாய நடவடிக்கை மற்றும் கடல் தொழிலில் சிறப்பு வாய்ந்த ஒரு மாவட்டமாக விளங்கி கொண்டிருக்கு. அந்த வகையில் இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது வந்து கடல் தொழில் நடவடிக்கையில் போட்டில் வந்து நம்ம போய் கொண்டிருக்கிறோம். அதை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இதில் பாருங்கள், இந்த நண்பர் வந்து அவரும் கடல் தொழில் செய்கிறவர். அவரும் போட் வந்து ஓடுவாரான்னு சொல்லியிருந்தார். அவர் ஓடுறதை நம்ம வந்து இப்போ பார்ப்போம் எப்படி ஓடுறாருன்னு. அது மட்டும் இல்லாமல் நான் நினைச்சிருந்தேன் யாருமே தெரியாது, போட்டில் வந்து உள்ள கடலுக்குள்ளே போக இயலாதுன்னு நான் நினைச்சிருந்தேன். ஆனால் இந்த வீடியோ அதாவது வந்து யூடியூப்பில் வந்து என்னைய வீடியோவை பார்த்துருக்கோம்னு சொல்லி இந்த நண்பர் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளை வந்து வாங்க கடலுக்குள்ளே போவோம் வீடியோ எடுப்போம்னு சொல்லி எங்களை கூட்டிகிட்டு போய் எல்லா இடமும் சுற்றி காட்டியிருந்தார். அந்த வகையில் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எங்களை கூட்டிகிட்டு போய் வீடியோ எடுக்கிறதுக்கு இந்த அளவு உதவி செய்திருக்கார். அவருக்கு வந்து யூடியூப் சேனல் சார்பாக மிகவும் மனமார்ந்த நன்றி என தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் பாருங்கள், வேகமாக போய் கொண்டிருக்கிறோம். நடுக்கடல்லேருந்து கொஞ்சம் கரைக்கு போவோம்னு சொல்லி போட்டு போய் கொண்டிருக்கிறோம். பக்கத்தில் வந்துட்டோம். தண்ணி வந்து எப்படி அடித்து தெறிக்குதுன்னு பாருங்கள், அவ்வளோ வேகமாக போய் கொண்டிருக்கு. அலைகள் வந்து அதிகமாக வரும்போது தண்ணி வந்து அதிகமாக தெறிக்குது. பாருங்கள் எப்படி முன்னுக்கு வந்து கயிறு ஒன்று இருக்குது, அதில் பிடிச்சி கொண்டு இருக்கலாம். நான் வீடியோ எடுக்கிறதால அதை வந்து பிடிச்சி கொள்ள இயலாது. ரெண்டு பக்கமும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க எப்படி எவ்வளோ அழகாக வருது கடல், நடுக்கடலால் எவ்வளோ அழகாக வந்து கொண்டிருக்குன்னு சொல்லி அழகாக இருக்குது, மிகவும் அழகான காட்சியாக இருக்குது. பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி. இப்போ வந்து நான் வந்து என்னையும் படகு ஓட்டன்னு சொல்லி உறவுகள் வந்து நண்பர்கள் வந்து எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, வீடியோ மட்டும் எடுக்காதீங்க நண்பா, நீங்கள் வந்து படகு ஓட்டி பழகணும், எல்லாமே தெரிஞ்சிருக்க வேணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி பரவாயில்ல, எதுவுமே தெரியாது, நம்ம வந்து வாகனம் ஓடி இருக்கோம், ரோட்டில் எல்லாமே ஓடி இருக்கோம், ஆனால் கடலில் எதுவுமே ஓடினதில்லை. சரி பரவாயில்ல, கடலில் என்ன பாதையாக இருக்குது, இல்லை தானே, நம்ம ஓடுறது தானே பாதைன்னு சொல்லி போட்டு எல்லாமே எப்படி ஓடணும்னு சொல்லி தந்தாங்க. சரி அதோட நானும் ஓடுவோம்னு சொல்லி போட்டு ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். நல்லா இருக்குது, வித்தியாசமான ஒரு உணர்வாக இருக்குது. முதலாவது படகு பயணம், அது மட்டும் இல்லாத முதலாவது படகு செலுத்துறது வந்து இதுதான் முதல் தரம். மெதுவாக தான் முதல் ஆரம்பத்தில் ஓடி பழகினேன், எப்படி ஓடணும்னு சொல்லி தந்தாங்க. இதில் பாருங்கள், சூரியன் வந்து மறைவதற்கு ஆயத்தமாயிட்டு இன்னும் சில மணி நேரங்களே இருக்கின்றது. நாம் வந்து பாடசாலையில் படிச்சிருப்போம், சூரியன் மறைகிற காட்சி வந்து மிகவும் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாடசாலையில் படிச்சிருப்போம். சில புத்தகங்களில் சில படங்களில் பார்த்துருப்போம். ஆனால் வந்து இப்போ லைவாக வந்து நம்ம நேரில் பார்க்குறோம். இந்த பாருங்க, சூரியன் வந்து மறையுது, கடற்கரை காட்சி மிகவும் அழகாக இருக்குங்க. பார்க்கவே மனசுக்கு இதமாக இருக்குது, மிகவும் அழகாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, ஒரு உணர்வாக இருக்குது. இதில் பாருங்க,
எப்படி நான் சரிச்சு இங்கே ரெண்டு பக்கம் சரிச்சு வெட்டி கொண்டு எப்படி ஓடி வந்தேன். இப்போ வந்து நாங்கள் வந்து கரையில் இறங்கிட்டோம். இதில் பாருங்கள், இதில் இறக்கிட்டு நண்பர்கள் வந்து இப்போ படகை வந்து கரைக்கு ஏற்ற போகிறாங்க. அதுக்கு வந்து நடுவுக்கு கொஞ்சம் நடுவுக்கு போயிட்டு அங்கே இருந்து போட்டை வந்து இப்போ கரைக்கு வேகமாக ஏற்றி வர போகிறாங்க. அதை பாருங்க, திருப்ப போகிறாங்க. அங்கேருந்து திரும்பிட்டு இப்போ வந்து வேகமாக வந்தால் கரைக்கு வந்து அந்த படகு வந்து வந்து சேரும். வடியை பார்த்துக்கோங்க. போட் வந்து திரும்பிட்டு நேராக நம்மளை நோக்கி கரையை நோக்கி வந்து கொண்டிருக்கு. கரையில் ஏற்றுறதுக்காக இந்த போட் வந்து வேகமாக வந்து கொண்டிருக்கு. இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, பக்கத்தில் வந்துட்டு இது வந்து எப்படி கரையை வந்து ஏறுதுன்னு பாருங்க. இந்த பக்கத்தில் வந்துட்டு இந்த இந்த ஏறிட்டு பார்த்தீங்களா, அப்படி மேலே வந்ததோட இன்ஜினை வந்து மேலே தூக்கிட்டாங்க. இவ்வளோ நேரம் எல்லாம் வெளியிலேருந்து சுற்றிட்டு திரிஞ்சு எல்லா இடமும் பல சாகசங்களை காட்டி போட்டு இந்த படகு வந்து கரையை வந்துட்டு இதெல்லாம் நாங்கள் இப்போ கடல்ல எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தான் இந்த இன்ஜின் 40 ஹார்ஸ் பவர் இன்ஜின். இது எவ்வளோ வேகமாக ஓடிச்சுன்னு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இதில் பாருங்கள், நிறைய உறவுகள் வந்து வந்து கொண்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து வந்துட்டாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பு நிகழ்ச்சி வந்து நிறைய நடைபெற்று கொண்டிருக்கின்றத அவதானிக்கக்கூடிய இருந்து நிறைய சின்னாக்கள் வந்து கடலில் வந்து மூழ்கி கொண்டிருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து சிறப்பான விளையாட்டு நிகழ்ச்சிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இதில் மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதிர்ஷ்ட லாப சீட்டுகள் வந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கிறதையும் காணக்கூடியதாக இருக்குது. அது குலுக்கல் முறையில் தெரிவு செஞ்சு அவர்களுக்கான பரிசுகள் வந்து வழங்கப்படுவதற்காக பரிசுகள் வந்து அடுக்கி வச்சு காணப்பட்டு கொண்டிருக்கு. அதையும் பாருங்க. இங்கால பாருங்க, எல்லா படகுகளும் வந்து கரைக்கு நிறைய வந்துச்சு. என்ன சொல்லிச்சுன்னா நிகழ்ச்சியில் வந்து ஆரம்பமாக ஆகிட்டு அதால் வந்து அதை பார்ப்பதற்காக எல்லாருமே வந்து இந்த இடத்துல வந்து ஒன்று கூடியிருந்தாங்க. இதில் வந்து நான் முதலே குறிப்பிட்டது போல் நிறைய பரிசுகள் வந்து அடுக்கி வச்சு காணப்பட்டு கொண்டிருக்கு. அதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இதில் பாருங்க, நிறைய சில சில கொட்டகைகள் வந்து வடிவான முறையில் அமைக்கப்பட்டு இந்த நிகழ்வு வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறத அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இதில் சிறுவர்களுக்கான விளையாட்டுகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. அதையும் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
எங்க போக போறோம் டூருக்கு? டூருக்கு எங்க போக போறோம்? எங்க போவோம் டூருக்கு? நீங்க சொல்லுங்க அண்ணா. பஸ் எல்லாம் ரெடி, திருவண்ணாமலை டிரைவர் ஏறிட்டாரு, கொண்டக்டரும் ஏறிட்டார். இப்ப நாங்க என்ன செய்யறோம்டா, சீட்டுல ஏற எங்களோட ட்ரோன் டிராவல்ஸ் இருக்கு தானே, எங்களை வந்து இப்போ இங்க நான் நம்பர் சொல்லும் பொழுது, இலக்கம் சொல்லும் பொழுது அந்த அஞ்சஞ்சு பேரா சேர்ந்து நிக்கணும். மிச்சாக்கள் மற்றாக்களை தேடி போய் பிடிக்கணும். மிச்சாக்கள் தேடி போய் பிடிக்கணும் மச்சாக்களை. ரைட். இப்போ நடந்தது ஒரு மாதிரி.
இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லி கருத்தை வந்து கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.